இதுதான் நான் பண்ணேங்க. பாருங்கள், ஒரு ஏக்கரில் நான் பண்ண இருக்குது. மொத்தமாக மூணு ஏக்கர் பண்ணேன். இது ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் வியூ மட்டும் ஒரு ஏக்கர் இருக்குது, பின்னாடி வந்து ஒரு ரெண்டு ஏக்கரில் பண்ண இருக்குது. சரிங்களா? ஸோ இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வந்து புதுசாக விரால்லே வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் விரால் வந்திருக்குது. ஸோ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா வந்து நாட்டு விரால் தான் வந்து நம்ம வந்து வளர்ப்போம். இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் விரால் வந்திருக்குது. இந்த ஹைப்ரிட் விரால் என்னன்னு கேட்டிங்கன்னா தீவனம் பழக்கப்பட்ட விரா விரால். இது வந்து சின்ன குஞ்சிலேயே வந்து தீவனத்தை போட்டு பழக்கப்பட்டதுனால நம்ம தீவனம் போட்டே இந்த மீனை வளர்க்கலாம். ஸோ இதுக்கு சின்ன இடம் இருந்தாலே போதும். ஒரு சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுக்கு ஐம்பது குளம் இருந்தாலே ஐம்பதுக்கு ஐம்பது குளத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் குஞ்சு நம்ம வளர்க்கலாம். ஆனால் இங்கே ராம் மீன் பண்ணேன்னு சொல்லிட்டு இங்கே ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்பிச்சு இருபத்தஞ்சி வருஷமாக ஆகுது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா கட்லா, ரோகு, மிருகாலு, பில்கண்டை, சிசி, பொட்லா, வவ்வா, விராலு, பங்கஸு, ஜிலேபி இந்த எல்லா ஐட்டமும் நீங்கள் எந்த சைஸ் கேட்டாலும் அந்த சைஸ் வர வச்சு தர முடியும். நம்மகிட்ட எல்லாமே ஸ்டாக் ரெடியாக இருக்குது. ஒரு ஒரு ஏக்கர் குளத்தில் நீங்கள் இந்த கெண்டை ரக வகையெல்லாம் நீங்கள் வளர்க்கணும் அப்படின்னா கட்லா, ரோகு, மிருகாலு, பில்கண்டை, சிசி, வவ்வா, விராலு இந்த எல்லா ஐட்டமும் நம்ம வந்து ஒன்றா கலந்து விட்டு வளர்க்கலாம். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதம் ஆகும். ஆறு மாதத்தில் வந்து ஒரு கிலோ வரைக்கும் நம்ம வளர்க்கலாம். தீனி வந்து ரெண்டு வேளை போடணும். காலையில் சாயந்தரம் ரெண்டு வேளை போடணும். அந்த ஒரு ஏக்கர் குளத்துக்கு நீங்கள் வந்து நாலாயிரம் குஞ்சு விட்டீங்க அப்படின்னா குறைஞ்சது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை டன்லேருந்து மூணு டன் வரைக்கும் நம்ம மீன் எடுக்கலாம். மீன் மீன் வளர்த்துட்டிங்கன்னா மீன் வளர்த்ததுக்கு அப்புறம் அதை மார்க்கெட் பண்ணுறதுக்குள்ளால முடியலன்னா நானே மார்க்கெட் பண்ணி கொடுப்பேன் உங்களுக்கு. என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு இலவசமாகவே நான் உங்களுக்கு பயிற்சி கொடுக்குறேன். ஸோ எப்படி வளர்க்கலாம், எங்கே வளர்க்கலாம், எவ்வளோ இடத்துல எவ்வளோ மீன் வளர்க்கலான்றது எல்லாமே உங்களுக்கு தகவல்கள் வந்து நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கப்படும். நீங்கள் வந்து நூறுரூவா கிலோன்னா கூட பார்த்தா மூணு லட்ச ரூபாய்க்கு நம்ம வந்து நம்ம வந்து மீன் கொஞ்சம் நம்ம வியாபாரம் பண்ணலாம். நம்மளுக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் செலவாச்சுன்னா நம்மளுக்கு ரெண்டரை லட்ச ரூபா லாபம் கிடைக்கும் ஒரு ஏக்கர் குளத்தில். கட்லா பாருங்க, இது கட்லா, அது இந்தா இது வந்து வவ்வா, வவ்வா இது விரால். நாலு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு வரும் விரால். இது இது ரோகு. இது வணக்கங்க, என் பேர் ராமச்சந்திரன். இங்கே ராம் மீன் பண்ணேன்னு சொல்லிட்டு இங்கே ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்பிச்சு இருபத்தஞ்சி வருஷமாக ஆகுது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா கட்லா, ரோகு, மிருகாலு, பில்கண்டை, சிசி, பொட்லா, வவ்வா, விராலு, பங்கஸு, ஜிலேபி இந்த எல்லா ஐட்டமும் நீங்கள் எந்த சைஸ் கேட்டாலும் அந்த சைஸ் வர வச்சு தர முடியும். நம்மகிட்ட எல்லாமே ஸ்டாக் ரெடியாக இருக்குது. நீங்கள் எப்போனா வந்து நம்மகிட்ட ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் அந்த சைஸ் நம்மக்கிட்ட கிடைக்கும். ஒரு இன்ச்சிலேருந்து நீங்கள் அஞ்சு இன்ச்சு, ஆறு இன்ச்சு, கிலோ கணக்கு வரைக்கும், கிலோவுக்கு வந்து பத்து பீஸ் வரைக்கும் நம்மகிட்ட எல்லாமே கிடைக்கும். நீங்கள் எப்போ வேணுமோ நீங்கள் ஃபோன் பண்ணிட்டு நம்மகிட்ட வந்து எடுத்துக்கலாம். நான் மீன் கொஞ்சம் எல்லாத்தையும் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். கட்லா, ரோகு, மிருகாலு, பில்கண்டை, சிசி, பொட்லா, வவ்வா, விராலு. சரிங்களா? இதுதான் நான் பண்ணேங்க. பாருங்கள், ஒரு ஏக்கரில் நான் பண்ண இருக்குது. மொத்தமாக மூணு ஏக்கர் பண்ணேன். இது ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் வியூ மட்டும் ஒரு ஏக்கர் இருக்குது, பின்னாடி வந்து ஒரு ரெண்டு ஏக்கரில் பண்ண இருக்குது. சரிங்களா?
இங்கே நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே மீன் குஞ்சு, சரிங்களா? நீங்கள் வளர்க்குற மாதிரி இருந்தால் இதோட பெரிய குளமாக இருக்கணும். அந்த குளத்தோட சைஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் அரை ஏக்கர்லேருந்து ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கரா வரைக்கும் நம்ம வளர்க்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒரு ஏக்கர் குளத்தில் நீங்கள் இந்த கெண்டை ரக வகையெல்லாம் நீங்கள் வளர்க்கணும் அப்படின்னா கட்லா, ரோகு, மிருகாலு, பில்கண்டை, சிசி, வவ்வா, விரால் இந்த எல்லா ஐட்டமும் நம்ம வந்து ஒன்றா கலந்து விட்டு வளர்க்கலாம், சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஏக்கரா குள ஒரு ஏக்கர் குளத்தில் மூவாயிரத்தி ஐநூறு குஞ்சு நம்ம வளர்க்கலாம், சரிங்களா? மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து நாலு நாலாயிரம் குஞ்சு வரைக்கும் நம்ம வளர்க்கலாம். அதில் வந்து என்னென்ன மீன் வளர்க்கலாம் அப்படின்னா கட்லா, ரோகு, மிர்காலு, பில்கண்டை, சிசி, வவ்வா, விரால் இந்த எல்லா ஐட்டமும் நம்ம கலந்து வளர்க்கலாம். இந்த ஒரு ஏக்கராவில் நீங்கள் வளர்க்குறதுக்கு குறைஞ்சது ஆறு மாதமாவது ஆகும். இந்த ஆறு மாதத்தில் அரை கிலோலேருந்து ஒரு கிலோ வரைக்கும் நம்ம வளர்க்கலாம். அது எப்படி வளர்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம போகிற தீனி முறையில் தான் அந்த வளர்ச்சி இருக்குது, சரிங்களா? அந்த வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரில் வாங்க. நேரில் வரும்போது உங்களுக்கு தெளிவாக நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு ஒரு ஒரு குளத்துக்கு எவ்வளோ மீன் விடலாம், என்னென்ன மீன் விடலாம், எவ்வளோ தீனி போடலாம், என்ன உரம் உரம் எப்படி கரைக்கலான்றதெல்லாம் உங்கள்கிட்ட நேரில் நான் தெளிவாக சொல்லுவேன், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் ஆகும். ஆறு மாதத்தில் வந்து ஒரு கிலோ வரைக்கும் நம்ம வளர்க்கலாம். தீனி வந்து ரெண்டு வேளை போடணும், காலையில் சாயந்தரம் ரெண்டு வேளை போடணும். அந்த ஒரு ஏக்கர் குளத்துக்கு நீங்கள் வந்து நாலாயிரம் குஞ்சு விட்டிங்க அப்படின்னா குறைஞ்சது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை டன்லேருந்து மூணு டன் வரைக்கும் நம்ம மீன் எடுக்கலாம். இன்றைக்கி சாதாரணமாக வந்து ஒரு கிலோ மீன் வந்து நூறுரூவாய் கம்மி எங்கேயுமே கிடையாது. நீங்கள் வந்து நூறுரூவா கிலோன்னா கூட பார்த்தா மூணு லட்ச ரூபாய்க்கு நம்ம வந்து நம்ம வந்து மீன் குஞ்சு நம்ம வியாபாரம் பண்ணலாம். நம்மளுக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் செலவாச்சுன்னா நம்மளுக்கு ரெண்டரை லட்ச ரூபா லாபம் கிடைக்கும் ஒரு ஏக்கர் குளத்தில். சார், நம்ம மீன் பண்ண எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாலாஜா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம பண்ணைக்கு ரெண்டு கிலோமீட்டர் தான் வரணும். வாலாஜா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சென்னை போகிற ரூட்டில் ஒரு கிலோமீட்டரில் லெஃப்ட்டில் காலேஜ் இருக்கும், ட்ரிபிள் ஏ காலேஜ். காலேஜுக்கு முன்னாடி லெஃப்ட்டில் ரோடு கட் ஆகும். அந்த இடத்துலேருந்து கரெக்டாக நம்ம பஸ் ஸ்டாண்ட் மெயின் ரோட்லேருந்து நம்ம பண்ண வந்து ஒரு கிலோமீட்டர் தான். அங்கே திரும்ப இடத்துல மே மீன் பண்ண போர்டு வச்சிருக்கு, ராம் மீன் பண்ணைன்னு போர்டு வச்சிருக்கு. மீன் குஞ்சுக்கு தீவனம் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. தீவனம் உரம் நம்ம கையில் வச்சுருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கா தீவனத்தோட பேர் வந்து காத்ரேஜ் கம்பெனி. காத்ரேஜ் கம்பெனி பார்த்தீங்கன்னா அந்த தீவனத்தை பார்த்தீங்கன்னா கருவாட்டுத்தூள், மக்காச்சோள மாவு, சோயா பீன்ஸு எல்லாம் மிக்ஸ் பண்ணி மீனுக்கும் தனியாக தீவனம் வருது. இந்த தீவனத்தை நீங்கள் மீன் குஞ்சுகளுக்கு போடலாம். காலை மாலை ரெண்டு வேளை போடலாம். அப்புறம் உரம், மீனுக்கு தேவையான உரம், அந்த உரம் வந்து தண்ணியில் வந்து நம்ம கலக்கணும். அந்த உரமும் நம்மகிட்ட இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கெமிக்கல், ஜீரோ பர்சன்ட் கெமிக்கல் எல்லாமே பார்த்தா ஆர்கானிக்கில் ரெடி பண்ணுறது, சரிங்களா? இது எல்லாமே நம்மகிட்ட கிடைக்குது. அதுக்கப்புறம் மீன் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு நான் என் சைடில் சப்போர்ட் பண்ணுவேன். நீங்கள் நான் மீன் மீன் வளர்த்துட்டீங்கன்னா மீன் வளர்த்ததுக்கப்புறம் அதை மார்க்கெட் பண்ணுறதுக்குள்ளால முடியலன்னா நானே மார்க்கெட் பண்ணி கொடுப்பேன் உங்களுக்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் மீன் பிடிக்க தேவையான ஆட்கள் என்கிட்ட இருக்காங்க. நீங்கள் எப்போ மீன் பிடிக்கணுமோ மீன் பிடிக்க மீன் பிடிக்கும்போது ஃபோன் பண்ணிங்கன்னா நானே ஆட்கள் அனுப்பிச்சு உங்களுக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு நானே சப்போர்ட் பண்ணுவேன். இந்த சப்போர்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எதுவும் உங்களுக்கு காசு எதுவும் வராது. நீங்களே நீங்கள் டேரெக்டாக போய்ட்டு நீங்கள் சேல்ஸ் பண்ணி நீங்கள் ரூபா வாங்கிக்கலாம் ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் குஞ்சு வந்து நீங்கள் பார்த்துட்டு நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேன்னா நாங்கள் டெலிவரி டேரெக்டாக கொடுப்போம். சரிங்களா? மீன் குஞ்சு பார்க்காம டெலிவரி கொடுக்க முடியாது. நீங்கள் மீன் குஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேன்னா டெலிவரி நானே கொடுப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மீன் குஞ்சு வளர்க்குறதுக்கு தேவையான உங்களுக்கு சந்தேகங்கள், இந்த தகவல்கள் வேணும் அப்படின்னா என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு இலவசமாகவே நான் உங்களுக்கு பயிற்சி கொடுக்குறேன். ஸோ எப்படி வளர்க்கலாம், எங்கே வளர்க்கலாம், எவ்வளோ இடத்துல எவ்வளோ மீன் வளர்க்கலான்றது எல்லாமே உங்களுக்கு தகவல்கள் வந்து நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கப்படும். நீங்கள் நேரில் வாங்க, உங்களுக்கு ஃப்ரீயாகவே உங்களுக்கு கிளாஸ் எடுக்கப்படும் அதை பற்றி சம்மந்தமாக உங்களுக்கு. ஸோ இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வந்து புதுசாக விரால்லே வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் விரால் வந்திருக்குது. ஸோ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா வந்து நாட்டு விரால் தான் வந்து நம்ம வந்து வளர்ப்போம். இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் விரால் வந்திருக்குது. இந்த ஹைப்ரிட் விரால் என்னன்னு கேட்டிங்கன்னா தீவனம் பழக்கப்பட்ட விரா விரால். இது வந்து சின்ன குஞ்சிலேயே வந்து தீவனத்தை போட்டு பழக்கப்பட்டதுனால நம்ம தீவனம் போட்டே இந்த மீனை வளர்க்கலாம். ஸோ இதுக்கு சின்ன இடம் இருந்தாலே போதும். ஒரு சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுக்கு ஐம்பது குளம் இருந்தாலே ஐம்பதுக்கு ஐம்பது குளத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் குஞ்சு நம்ம வளர்க்கலாம். ஆனால் இதே மற்ற மீன் பார்த்தீங்கன்னா கட்லா, ரோகு, மிருகால், பில்கண்டா, சிசி இந்த இந்த ரகம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஐம்பதுக்கு ஐம்பது குளத்தில் முந்நூறுலேருந்து ஐநூறு மீன் தான் வளர்க்க முடியும். ஆனால் விரால் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் மீன் வளர்க்கலாம். ஸோ அந்த ஆயிரம் மீன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட் அதிகம் அதிகமாக போகும். இப்போ வந்து நான் சாதாரணமாக பார்த்தா கண்ட மீன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிலோ வந்து நூறுரூபாலேருந்து அதிகபட்சமாக இரநூறுபா வரைக்கும் விற்கலாம். ஆனால் அந்த விரால் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா வந்து ஐநூறுரூபா வரைக்கும் நீங்கள் ரேட்டு ரேட்டு போகும். ஸோ வளர்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. தீவனம் போட்டும் வளர்க்கலாம். இல்லை நீங்கள் வேறு ஏதாவது நீங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக வர ஏதாவது காய்கறிங்க ஏதாவது இருந்தாலும் அதை போட்டு சா அதை போட்டு நீங்கள் வளர்க்கலாம். சரிங்களா? ஸோ இதை பற்றி உங்களுக்கு தகவல் வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பர் என் நம்பர் தொடர்பு பண்ணால் உங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் கொடுக்கப்படும்.